நல்ல விஷயம் போகும்போது ஆடியோ கூட ஆரோ கலர் சார் ஆஹா தேங்க்யூ சார் புரியுது ஒரு ஆக்டருக்காக இறங்க நீங்கள் பாருங்க சார் சார் இது சொன்னது நான் இல்லைங்க யார் வாயிலிருந்து வந்திருக்கு தெரியுமா வெற்றி வாயிலிருந்து வந்திருக்கு கூடிய சீக்கிரம் நீங்களும் ஹீரோ ஆகிடுவீங்கன்னு சொல்லி ஏன் இது இதாங்க தகுதி இதே மாதிரி வைக்கப்பட்டா அப்படி இது வந்து சிவகார்த்தியன் சத்தியமா சொல்கிறேன் இதே தான் சார் நானா சார் என்ன சார் சொல்லுறிங்க ஏன்னா நான் இது பல மேடையில் சொல்லியிருக்கேன் வழக்கேன் படத்துக்காக வந்து ஆடிஷன் நடக்குதுன்னு சொன்னோன்னா ஆஃபீஸ் வந்து அப்படி வந்துட்டு சார் படத்தில் ஏதோ காமெடியன் எதா இருந்துச்சுன்னா நான் வந்து சாரை போய் பார்க்குறேன் பாலே சார் என்ன நான் சொன்னேன் இல்லைங்க ஹீரோவே இருக்குது ஹே சார் என்ன சார் ஹீரோன்னு சொல்லி இதே தான் அதுதான் தகுதி வந்துடுவீங்க கூட சீக்கிரம் நான் சொல்லுங்க வெத்தி சார் சொன்னார் தேங்க்யூ சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இப்ப நான் வெண்ணி இல்லை சார் அம்மியில் சட்னி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்த சார் உங்க ஸ்பீச் தேங்க்யூ ஸோ மச் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் லவ் யூ சார் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப வாய கேட்குறதுக்கு ஸோ இப்போ நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன் இது கல்வன் விட எனக்கு கதை லான்ச் மாதிரி ஆயிடுச்சு நன்றி அடுத்து நான் யாரை கூப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எவ்வளவு எல்லாருக்கும் வணக்கம் இதே மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் வந்து ஜிவி பிரகாஷ் பார்த்துட்டு ஹீரோ மாதிரி இருக்காருன்னு சொன்ன மாதிரி ஞாபகம் நான் ரூட்டு மாற்றி விட்டுட்டுன்னு நினைக்கிறேன் அப்போ நிஜமாக சொல்லணும்னா இந்த சாங் பார்க்கும்போது அவர் வந்து வெற்றிமாறன் படத்தை வந்து ரீரெக்கார்டிங் பண்ணும்போது ஹீரோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு கரெக்டாக பார்த்து வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் நிஜமாவே ரொம்ப அழகாக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க வர வர ரொம்ப இருக்கு நான் சமீபத்தில் உங்களுடைய எந்த படமும் நிறைய பார்க்கலை ஆனால் இதில் வந்து ஒரு பொருளாதவன் டயத்தில் தனுஷ் பண்ண அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்துருச்சு தான் சொல்ற வாழ்த்துக்கள் ஹீரோயின் பேர் எனக்கு சார் இவனா யாருன்னு கேட்குற அளவுக்கு நான் வந்து இந்த பொண்ணு யார் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து பக்கத்தில் ஒரு பேரரசார்ட்டதான் எப்போயுமே இந்த ஹீரோயின் பற்றி கேட்கணும்னா அவர்கிட்ட தான் கேட்பேன் ரொம்ப நல்லா இருந்தாங்க ரெண்டு பேருடைய அந்த பேர் ரொம்ப நல்லா இருக்குது வாழ்த்துக்கள் இந்த விழாவுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாரதஜா சார் சுரேஷ் ஃபோன் பண்ணி இந்த விழாவுக்கு வரணும்னு சொன்னோடனே அந்த என்ன டைமாக இருந்தாலும் எப்ப இருந்தாலுமே அவருக்காக எங்க வருவோம் ஏன்னா வந்ததே அவருக்கு அவரை படங்கள்லாம் பார்த்து தான் வந்து வந்தோம் அதனால அவரை வந்து சமீபத்தில் தனுஷ் வந்து செல்லணும்னு கூப்பிட்டாரு நாங்களும் தான் கூப்பிடுவோம் என்ன மாதிரி ஒரு காஸ்ட்யூம் பாருங்க சார் அழகா இருக்கீங்க சார் இப்போ ஒரு மாபெரும் விழா எடுக்கணும்னு நாங்கள் நினச்சிட்டே இருக்கோம் தள்ளி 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 போயிட்டே இருக்கு கன்ஃபார்ம் நிச்சயமாக அவருடைய அதான் அந்த அந்த விழா எப்படியெல்லாம் பண்ணணும்னு ஒவ்வொரு முறையும் பெரிய ப்ரிப்பரேஷன்லாம் போயிட்டே இருக்குது அது மிஸ் ஆகிட்டே இருக்கு நிச்சயமாக அவருடைய ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன்லையும் அது விழாவை நம்ம மாற்றிட வேண்டியதுதான் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எங்கேயாவது ஒரு எப்பயாவது ஏதாவது எங்கே எத்தனை எந்த மணி எத்தனை மணியானாலும் அவருடைய படம் பார்த்தா இப்போ கூட ஃபோன் பண்ணி அவர் எங்கே இருக்கார் என்ன வேலையில் இருக்கார் அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் சார் இப்போ தான் சார் பார்த்தேன் சார் எப்படி சார் இது எப்படி சார் பண்ணீங்க சொல்லிட்டு ஒவ்வொருவரையும் ஆச்சரியப்படுத்திகிட்டே இருப்போம் அவரோட பேசும்போதும் அவருடைய அனுபவங்களை கேட்கும்போதும் அவர் வந்து உண்மையிலேயே சமீபத்தில் இளையராஜா அவருடைய பயோபிக் இதில் வந்து படம் பார்க்கறது அந்த விழாவில் போய் பேசும்போது அவர் வந்து சொன்னார் நீ வந்து அதி செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களையும் பாதுகாக்கப்பட வேண்டியவர் ஒவ்வொருத்தரையும் சொன்னார் நீங்களும் தான் சார் நீங்களும் தான் உங்களுக்கு உங்களுக்கான பயப்புக்கும் கூடிய விரைவில் யாரோ ஒருத்தர் எடுப்பாங்க நிச்சயமா அது ஆறு வரிசையில் வர எல்லா ஹீரோயும் வந்து அதுலேயும் வருவாங்க நிச்சயமா வாழ்த்துக்கள் சார் இந்த விழாவுக்கு வந்து வெற்றிமாறன் அவர் பக்கத்தில் உட்கார்றதுக்கான எல்லா தகுதியும் உள்ள ஒரே இயக்குனர் இப்போ அவர் தான் அதுக்கான அவ்வளோ பவர்ஃபுல்லான படங்கள் ரொம்ப சமயத்தில் ஒரு கல்லூரியில் போனால் போய் இப்போ சமீபத்தில் உங்களுக்கு பிடிச்ச இயக்குனையாக இருந்து உங்களுக்கு ரொம்ப பாதித்த இயக்குனையாகனு கேட்டதுக்கு வெற்றி தான் நான் சொன்னேன் உண்மையிலேயே எனக்கு எதாவது இன்ஸ்பிரேஷனாக ஏதாவது டயர்டாக இருந்தால் போய் யாரோடைய பேசன் தோணுச்சுன்னா வெற்றி மரன் ஆவேஸ் போய் கொஞ்சம் உட்காந்தா மறுபடியும் ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும் அந்தளவுக்கு மிக தகுதியான தரமான ஒரு இயக்குனர் புதுசாக இந்த சமீபத்தில் இந்த அமைப்பில் வெற்றி பெற்று வந்த தலைவர் இங்கே உக்காந்துருக்கார் உதயகுமார் சார் அவருக்கு வாழ்த்துக்கள் பேரரசு சார் வாழ்த்துக்கள் சங்கன்னு பேரை ஒரு டேரக்டராக மறுபடியும் ஒருத்தர் வச்சுக்கிறதுக்கு தைரியம் வேணும் ஏன்னா ஏற்கனவே பழைய சங்கன்னு ஒரு டேரக்டர் அவரே அவ்வளோ பிரம்மாண்டமானவர் அதை தானே ஒரு பிரம்மாண்டமான ஒரு டேரக்டர் சங்கன்னு ஒரே ஒரு ஷா மட்டும் மாற்றிட்டு ஒருத்தர் வந்தார் திரும்பி இன்னொரு ஆனந்த் சங்கனோட டைரக்ட் டைரக்டர் வந்தாங்க அந்த பேருக்குன்னே ஒரு உண்மையிலே அவர் யானையை பற்றி சொன்ன மாதிரி அதுவும் ஒரு மாபெரும் யானை மாதிரியான ஒரு பிரம்மாண்டம் தான் அந்த பேர் உங்களுக்கு வாழ்த்துக்கள் பேக்ரவுண்டு ஸ்கோர் பண்ணுறதுக்கான அவங்க சொன்னாங்க அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் ஜிவி சார் சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஸ்னேகன் எல்லாருக்கும் சக்தி ஃபிலிம் இம்பேக்டு இல்லாமல் பண்ண படங்கள் வர்றதே இல்லை அவங்க தொட்டாலே அந்த படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு சக்தி வந்து ரொம்ப சின்சியரான ஒருத்தர் ரொம்ப அழகான படங்கள் வாங்கி அப்போ ரிலீஸ் பண்ணுறாரு டெல்லி பாபு சார் அவருக்கும் வாழ்த்துக்கள் சமீபத்தில் பாம்பே போய்ட்டு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னாங்க அந்த நாளும் படம் பண்ணுறேன் இப்போது குட் வாழ்த்துக்கள் சார் அவங்க அப்பா பக்கத்தில் உட்காந்து சொன்னார் நான் சங்கருடைய ஃபாதர்னு சொல்லி இந்த படம் வந்து யானை பற்றியான படம் மாதிரி தெரியல அது வந்து ஒரு பேக்ரவுண்டு மாதிரியாக இருக்குது அந்த டைட்டில் வந்து என்ன புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் கல்வன் சொன்னால் அதை ஏதோ அந்த அது பவலாக காட்டி வேறு ஏதோ வேலை செய்கிறாங்கன்னு தெரியுது குட் எனிவே வாழ்த்துக்கள் மாபெரும் வெற்றி அடையணும் கூடிய விரைவில் வெற்றி குறிப்பாக உங்களோட சொ உங்களுக்கு சொல்கிறேன் நம்மளுக்கெல்லாம் குருநாதர் மாதிரி இருக்கக்கூடிய பாரிய இருக்குது கூடிய விரைவில் மாபெரும் விழா எடுக்கணும்னு சொல்லி இந்த விழா இந்த ஒவ்வொரு விழாவிலையும் நம்ம அதை பற்றி பேசுகிறோம் இந்த முறை இது வந்து ரொம்ப அழுத்தமாக ரொம்ப மனசோட நான் சொல்கிறேன் நம்மளுக்கு வயசாகுது அவருக்காகலை எங்களுக்கு தான் சார் பயமாக இருக்குது இந்த எனர்ஜி இருக்கும்போது எல்லோருடைய பேரை சரியாக உச்சரிக்கிற தகுதி இருக்கிறப்பையே கொஞ்சம் அந்த வேலையை செஞ்சிருந்து தோணுது கூடிய விரைவில் செய்வோம் பல அந்த விழாவுக்கு உங்களை நான் கூப்பிட்றோம் தேங்க்யூ வெறும் வயசில் வெந்நிலை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பஞ்சு நல்லா இருந்துச்சு யார் பேரது விட்டுருந்தா சாரி பேசாமையே நன்றி சொன்ன ஆர்டர் எடுத்து பேர் தான் நினைக்கிறேன் குட் நன்றி வணக்கம்